இப்ப துலாத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனி கேது இருக்கு அப்படிங்கிறப்போ இது ஏழாம் பாவமும் துலா கேது இருக்குது. இது வந்து களத்திர தோஷமாயிருக்கு. அப்ப திருமணம் தாமதம் கொடுக்கறது, விரைவாக திருமணம் நடந்தா அதுல பிரச்சனைகள் கொடுக்கறது, இரண்டாவது குழந்தை உருவாகிறதுல தாமதம், கூட்டுத்தொழில் உருவாகிறதுல சிக்கல்கள் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ள வந்துடும். இப்ப இது கொஞ்சம் பெருசா இருக்கா அப்படின்னா பெருசா இருக்கு. ஏன்னா இது வந்து டேர்னிங் பாயிண்ட் பாவகம் வேறங்க. அப்ப இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா தேவிப்பட்டினம்.
தேவிப்பட்டினம். ம்.
தேவிப்பட்டினத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர்ல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில்கள், அந்த நீர்ல இருக்கக்கூடிய அந்த நவக்கிரக கோவில்களுக்கு, ஏன்னா அந்த ஒரு கோவில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இது அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க.
போக முடியாது, கேள்விப்பட்டிருக்கோம்.
பட் இவங்களுக்கு அங்க போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் இது எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் விஷ்ணு துர்க்கை வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி விஷ்ணு கோவில்கள்ல இருக்கக்கூடிய sivan உக்கு, அப்ப அங்க வந்து sivan சன்னதி இருக்கும் இல்லைங்களா, அங்க போய் பிரதோஷம் அட்டன் பண்றது. இந்த மூணும் தேவிப்பட்டினம் போயிட்டு வந்துட்டு இது மூணும் பண்ணாங்க அப்படின்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.